வணக்கம், CITY NEWS Perambalur. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணி படிவங்கள் ஒப்படைக்க டிசம்பர் 16 வரை அவகாசம். வரைவு வாக்காளர் பட்டியல் டிசம்பர் 16ஆம் தேதி வெளியாகும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. டெல்டா மாவட்டங்களில் விடிய விடிய கொட்டி தீர்த்த கனமழை. வீடு சுவர் இடிந்து 2 பெண்கள் பலியானார்கள். மின்சாரம் தாக்கி சிறுவன் உயிரிழந்துள்ளார். 163 ஏக்கர் சம்பா நீரில் மூழ்கியுள்ளது. சென்னை தமிழ்நாட்டில் 1.11 என்ற விழுக்காட்டில் இருந்த HIV தொற்றின் தாக்கம் 0.16 விழுக்காடாக குறைந்துள்ளது. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். பெரம்பலூர் அருகே விபத்து. சாலையோர தடுப்பு சுவப்பில் வேன் மோதி 20 பேர் படுகாயம் வந்துள்ளனர். திருமணத்திற்கு வந்தபொழுது இந்த சோக முடிவு ஏற்பட்டுள்ளது. விஜய் பிரச்சார கூட்டத்தில் உயிரிழந்தவர்களின் 3 பேர் குடும்பத்திடம் சிபிஐ நேற்று விசாரணை நடத்தினார்கள். சென்னை துணை கலெக்டர், போலீஸ் டிஎஸ்பி உள்ளிட்ட குரூப் 1 பதவிக்கான மெயின் தேர்வு இன்று தொடங்குகிறது. சென்னையில் மட்டும் நடைபெறுகிறது. சென்னை தயார் நிலையில் புயல் மீட்பு பணி ஏற்பாடு. ஓரிரு நாட்களில் டெல்டா மாவட்டங்களில் ஆய்வு செய்யப்படும் என துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். கோவையில் 13 வீடுகளில் கைவரிசை. போலீஸ் துப்பாக்கி சூட்டில் காயமடைந்த கொள்ளையன் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சென்னை பல்வேறு மாவட்டங்களில் இரண்டாவது நாளாக விடிய விடிய கொட்டி தீர்த்த கனமழை. 113 வீடுகள் இடிந்தன. 4 பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கோவை நெல்லையில் உறவினருடன் கள்ளக்காதலால் கோவையில் மகளிர் விடுதிக்குள் புகுந்து மனைவி வெட்டி கொண்ட கணவன் சடலத்துடன் செல்பி எடுத்து துரோகத்தின் சம்பவம் மரணம் என ஸ்டேட்டஸ் வைத்துள்ளார். மதுரை திருப்பத்தூர் அருகே கோரச்சம்பவம். புதுகை அரசு பஸ் விபத்தில் சிக்கி 9 பெண்கள் உட்பட 11 பேர் உயிரிழந்தனர். 44 பேர் படுகாயமடைந்துள்ளனர். தென்னாப்பிரிக்கா முதல் ODI இந்தியாவில் அட்டகாச வெற்றி. புதுடெல்லி பரபரப்பான சூழலில் குளிர்கால கூட்டத்தொடர் நாடாளுமன்றம் இன்று கூடுகிறது. புதுடெல்லி இடி புகாரில் டெல்லி போலீஸ் நடவடிக்கை. நேஷனல் ஹெரால்டு விவகாரத்தில் சோனியா காந்தி, ராகுல் மீது புதிய வழக்கு. கொழும்பு தொடர்மழை எதிரொலி. இலங்கையில் சிக்கித் தவித்த 320 இந்தியர்கள் நாடு திரும்பினார்கள். பெரம்பலூரில் SIR படிவங்கள் 98% கணினியில் செயலியில் பதிவேற்றம். வாக்காளர்களே பண்ணுங்க ஒரு போனு, வீட்டுக்கு வரேன் நானு. AI விழிப்புணர்வு வீடியோ மாவட்ட ஆட்சித்தலைவர் மிருணாளினி அவர்கள் நேற்று வெளியிட்டார். பெரம்பலூர் புயல் சூறைக்காற்றுக்கு மின்கம்பி அறுந்து விழுந்தால் மின் வாரியத்துக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும். மின் பகிர்வான பொறியாளர் மேகலா அவர்கள் தெரிவித்துள்ளார்.